கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து இருக்கிறீங்களா? இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்கும், ஆனா அதற்கான வழியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த காரியம் எதுவா வேணா இருக்கலாம். உதாரணத்துக்கு அவசரமா பணம் தேவைப்படலாம். ஆனா அந்த பணம் வருவதற்கு எந்த வழியும் இருக்காது. ஒரு சிலர் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கலாம். ஆனா குழந்தை பிறப்பதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி பல காரியங்கள், இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படி யோசிச்சு கொண்டு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு. ஏசாயா 43:19, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமாங்க, கர்த்தருடைய வழியையும் நினைவையும் அறிந்தவங்க யாரு? அவர் அழகா இந்த வசனத்துல சொல்றாரு, வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று. அப்படின்னா வழியே இல்லாத இடத்துல வழியையும் தண்ணீர் வருவதற்கு ஆதாரமே இல்லாத இடத்துல ஆறுகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் வழியே இல்லாத இடத்துல வழியையும் ஆதாரமே இல்லாத இடத்துல ஆதாரத்தையும் உண்டாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது என்ற காரியத்தை கர்த்தர் முடித்து காட்டுவார், கர்த்தர் நடத்தி காட்டுவார். நீங்கள் அறியாத ஒரு புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அது நிச்சயம் நடக்கும், அது தாமதமாகாது. உங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக வழியை உண்டாக்குவார். நம்பிக்கையோடு இருங்க. ஆமீன்.